அவங்க காட்டினது எல்லாமே எல்லா மனிதர்களுக்கும் வழிகாட்டி தாங்க. சரியா? அப்ப தன்னை மறந்த தவத்தை செய்யறதா இருந்தா நம்ம அமைதியா இருந்து இந்த கேப்பை பார்க்கணும். என்ன கேப்பை பார்க்கும்போது அங்க ஒண்ணுமே இருக்காது, சும்மா ஒரு நிலை, இருப்பு மட்டும் தெரியும், மத்த எதுவும் தெரியாது. அந்த இருப்பு நிலையில் ஒரு இன்ப நிலை தெரியும். எதையும் சுவைக்காமல், எதையும் பார்க்காமல், எதையும் கேட்காமல் ஒரு இன்பம், எதுவுமற்ற ஒரு இன்பம். அந்த இன்பத்தை அடையுது தான் இஸ்லாம் நம்மளை அழைக்குது. ஏன்னா ஆனா நம்ம வந்து சதா உலகத்தையும் உலக இருக்கணும், உலகம் இருக்கணும், படகு தண்ணியில இருக்கணும், ஆனா படகுக்குள்ள வந்துடக்கூடாது. அதுதான் ஞானிகள் நமக்கு சொல்லி தராங்க, ரசூல்லா நமக்கு சொல்லி தராங்க. நமக்கு தேவைக்கு எல்லாம் யூஸ் பண்ணணும், நம்ம தேவைக்கு எல்லாம் செய்யணும் நம்ம இருக்கிற வரைக்கும். ஏன்னா நம்ம சம்பாதிக்கணும், எல்லாம் செய்யணும், அல்லாவோட இருக்க தெரியணும். சரியா? தியானத்திலே இருக்க தெரியணும். அதனாலதான் இந்த வண்டி சக்கரம் இதெல்லாம் உங்களுக்கு நான் ஒரு உதாரணமா சொல்லி காட்டினேன். ஏன்னா அது மாதிரி இது பாத்தீங்கன்னா அப்பா சொல்றாங்க, இந்த மனசுனா என்னதுங்கிறத பத்தி பீரப்பா பேசுறாங்க. என்ன சொல்றாங்க அழகா, இது ஞான புகழ்ச்சியில நூத்தி இருபத்தி எட்டாவது பாடலா வருது. வாய் ஒன்று விழி இரண்டு வளர்நாசி செவி இரண்டு என்றறி மனம். மனம்ங்கிறது என்னதுங்க? நம்ம மூக்கு நோ வாய் கை கண்ணு கால் இந்த ஏழு உறுப்பு மேல இருக்குல்ல, இது வழியாக வரக்கூடிய அனுபவம், அது ஏற்படுத்துற பதிவுகள் தாங்க மனம். அழகா சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த வளர் ஏழு விஷயத்தால நீ கிடைக்க கிடைக்கக்கூடிய அறிவு உன் மனசுல பதிஞ்சிருது. அது அப்பப்போ அழிச்சு பிளைன் ஆகிட்டே இருக்கு, அப்பப்போ அழிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த மனசை நீ வந்து ஓட விட்டனா அது ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது ஒரு போலியான ஞான உற்பத்தி பண்ணி எழுந்து ஒரு எழுவா மாதிரி அது உன் வாழ்க்கையை அதை சாப்பிட்டு கரைச்சிட்டு போயிடும். அதனால அது அப்பப்போ எரர் பண்ணிடு, அழிச்சிட்டு பிளைன் ஆக்கிருது. இன்னொரு இடத்துல சொல்றாங்க, அந்த இடத்துல நாய் கண்டு சீ என்று நடுவே இருந்த எனது நாட்டம் அறிந்தவனு நீயே. நாய் கண்டு சீங்கிறாங்க. இது எதை சொல்றாங்கன்னா, இந்த நாய் பார்த்துருக்கீங்களா? தெரு நாய் ஊர் ஊரா சுத்தும், யாரையும் கண்டா குலைக்கும், கொஞ்சம் பலசாலியை கண்டா வாழை அமுக்கும், கொஞ்சம் பலகீனம் கண்டா சாடும் இல்லையா? சாடும். எல்லாம் எங்கடா என்ன கடைக்கு புறக்கி பார்க்கும், கிடைச்சா ஏதாவது திங்க, இல்லைன்னா வந்து ஓரமா வந்து படுத்துரும். ஊர் நாய் தெரு நாய் எல்லாம் சுத்திட்டு வந்து படுத்துரும். இது வந்து நாயினுடைய குணம் இல்லையா? அப்ப மனிதனுக்கு இந்த நாயை எதோடனா நப்ச அம்மாராவோடு கூப்பிடுறாங்க. இது வேணும், அது வேணும், அங்க வேணும், இங்க வேணும். ஏன்னா அந்த நப்ச அம்மாரா வந்து நம்மளை பல இடத்துல சுற்றி திரிஞ்சு கடைசியில உடல் ஆரோக்கியத்தை இழந்து மன அமைதியை இழந்து நோய் வாயில பெட்டுல படுத்துவார். நாய் வந்து எப்படி சுத்தி வந்து படுக்குது பத்திலா? அப்ப முதலே இந்த நாயை கண்டு இந்த அம்மாராவை கண்டு சீன்னு சொல்லியாச்சுன்னா அது ஓடிடும். அதுக்கப்புறம் நடுவுல இறங்குறது யாரு? ரப்பு. அந்த ரப்பு இறங்கும் போது அவன் என் நாட்டத்தை எனக்கு முன்னா அறிஞ்சிருவான். எனக்கு நாட்டம் வர்றதுக்கு முன்னா அறிஞ்சிருவான். நாட்டம் அறிந்தவனும் நீயே, என்னை விட நீ நல்லா அறிஞ்சிருவாங்கிறாங்க. இதை விட எப்படிங்க ஞானி நமக்கு சொல்லி தருவாங்க? ஏன்னா அப்போ அப்படிப்பட்ட அந்த விஷயங்களை எல்லாம் நம்ம தெரிந்து கொண்டு நம் வாழ்க்கையில் நாம் நடக்க வேண்டும். இன்னொரு பாடலை ரொம்ப அருமையா சொல்லி தர்றாங்க, அதை நம்ம பார்ப்போம். இது வந்து ரப்பில் ஆலமீன் பதிகம் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில இதை சொல்றாங்க. ஆஹூ உன்னை அறிந்து வணங்கிட, ஆஹூ என்று உன்னை அணைந்து வணங்கிட, ஊஹூ என்று குறித்த எக்கீனிடம், he he என்று இன்னரம் பாடிட, யாஹூ யா ரப்பல் ஆலமீன் ஆனவா. பெரிய ஞான பொக்கிஷங்க இது. இல்ல என்னடா ஆ ஊ ஹா ஹூங்கிறாங்களேன்னு பாக்குறீங்களா? இல்ல, இந்த பாடல ஹால தான் ஆரம்பிக்கணும் வடமொழி. ஆனா அப்பா தமிழுக்கு முன்னுரிமை கொடுத்து ஆவுல ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஹாவுடைய சவுண்டு சரியா? அப்ப இங்க மூணு எழுத்த சொல்றாங்க, ஆ ஓ ஹி. இது எதுனா ஞானியர் பாசையில இது ஒரு ஒரு அடைமொழி, களிமாவுடைய சுருக்கங்க. லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி. சரியா? அப்போ இது பெரிய தாத்பரியம். அது இதை வந்து நம்ம முன்னோர்கள்லாம் அழகா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுல என்ன இன்னொரு ரகசியம்னா, இந்த ஹான்னு உச்சரிக்கும் போது நம்ம வயிற்று பகுதியில பிராண சக்தி அதிகமா போகும். அடுத்து பாத்தீங்கன்னா ஹூ ஹூ என்று சொன்னால் நம்ம இருதய பகுதியில நெஞ்சில நம்முடைய அஹ் அந்த பிராண சக்தியானது சுற்றி சுழலும். ஹீ என்று சொன்னால் அது மேலே தலைக்கு மேலே உச்சி வரைக்கும் பிராண சக்தியை கொண்டு வரும். அந்த காலத்துல இதை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆ ஓ ஏ ஹையோன்னு திக்கர் அடிப்பாங்க. அந்த ஹையோன் நல்லா இருக்கிறப்ப அந்த ஹா who he கலிமாவை நம்ம வந்து நம்ம உடலுக்குள்ள ஏத்தணும். அது முதல்ல வந்து ஏன்னா ஞானிகள் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி சத்தமா சொல்லுவாங்க. சத்தமா சொல்லி அது காதுல கேட்டு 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 பழகிட்டுனா அப்புறம் அமைதியா இருந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. உள்ளுக்குள்ளேயே சொல்ற மாதிரி கேட்பாங்க. ஹான்னு சொல்லும்போது வயிற்றுல அதனுடைய வைப்ரேஷனை உணர்வாங்க. ஹூன்னு சொல்லும்போது இதயத்துல உணர்வாங்க. ஹீன்னு சொல்லும்போது தலையில உணர்வாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட இந்த ஆச்சரியமான இந்த திக்ரு வந்து ஒரு திக்கரை நம்ம பிடிச்சாலுமே மிகப்பெரிய வழிகாட்டுதல் நமக்கு கிடைக்கும் ஞானத்து. ஏன்னா அப்பா இதை அந்த அழகா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம மனசு அமைதியாகும், ஆரோக்கியம் நல்லாகும். அவரு அவரு நோயில கிடந்தாலும் அவரு கொஞ்சம் மீண்டு வருவாரு மேல. நீங்க அதை திக்கிறது அடி நோய் உள்ளவங்க அந்த திக்கரை செஞ்சு பாருங்க. அப்பா சொல்ற இந்த திக்கரை ஹா who he ஹையுன் திக்கரை செய்யுங்க. இது எல்லா தரிக்காகலையும் இந்த திக்ரு இருக்கு. ஆனா இதோட யதார்த்தத்தை உணரும் போது இந்த திக்ரு மேல நமக்கு ஒரு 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 அட்டாச்மெண்ட் வரும், ஒரு பற்றுதல் வரும். இந்த பற்றுதலோடு செய்யும் போதுதான் பயன் இருக்கிறது. ஏன்னா இப்ப எங்க அப்பா என்ன சொல்றாங்கன்னா, அடுத்து சொல்றாங்க, ஹா ஹூனா லா இலாஹா இல்லல்லாஹு, பன்னெண்டு எழுத்து. இந்த பன்னெண்டு எழுத்து ரெண்டு எழுத்துல சொல்லிடுறாங்க, ஹா ஹூ என்று சொல்றாங்க. இந்த ஹா ஹூ என்ற உள்ளமையை அறிந்து இனவே வணங்க தெரியணும், இல்லல்லாஹுவை அறிந்து வணங்க தெரியணும்.
அப்ப இந்த ஹாஹூ இறைவனை அறிந்து வணங்குறதுக்கு. அடுத்து he he என்று சொல்றாரு. அது வந்து பன்னெண்டு எழுத்தை கொண்டது. எப்படி லா இலாஹ பன்னெண்டோ அதே மாதிரி இல்லல்லாஹும் பன்னெண்டு எழுத்து. அப்ப இந்த பன்னெண்டு எழுத்து என்னன்னா முஹம்மதுர் ரசூலுல்லாஹி. மிகப்பெரிய ரகசிய பெட்டகம் இது. <laughs> என்ன அந்த ரகசிய பெட்டகத்தின் பொருளைத்தான் எங்க அப்பா he he என்று சொல்லுகிறார்கள். ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, இது அடுத்த வரியில சொல்றாங்க, இந்த ஹீயை இதயத்தில், இந்த ஹூவையும் ஹீயை என்னங்கிறது என்ன, அந்த ஹூ ஹூ என்ற நிலையை இதயத்தில் பதிக்க சொல்லுகிறார்கள். நான் சொன்னோம்ல, ஹூங்கும் போது இதயத்துல போய் பிராணசக்தி சுத்தும். அப்ப அந்த ஹூவை இதயத்தில் பதிய வைத்து குறித்து அதை நிலைப்படுத்தி வைக்க வேண்டும். அதன் மீது யக்கீன் கொள்ள வேண்டும், நம்பிக்கை வைக்க வேண்டும். என்ன அடுத்து சொல்றாங்க, who who என்று ஜெபித்து உன்னுடைய பொருத்தத்தை நான் அடைய வேண்டுங்கிறாங்க. ஹூ ஹூன்னு செபித்ததுன்னா வாயால முதல்ல ஜெபிக்கணும், அது பிராக்டிக்ஸ். ரெண்டாவது மனதால ஹூ ஹூன்னு சொல்லி இறைவனோட ஹூவோட கலக்கணும். அதை தங்க அப்ப சொல்றாங்க, பொருந்த வேண்டும்.
காக்கா மஷாலா சிறப்பா பேசுறிய.
இல்ல ஆஹ்
ஒரு அஞ்சு நிமிஷத்துல நிறைவு செஞ்சிருக்க, ஒரு மணி நேரம்.
ஆஹ் முடிஞ்சது முடிஞ்சது காக்கா, நிறைவேற்ற இன்ஷா அல்லாஹ்.
சரி
இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் இதை தொடரும் வைங்க
ஆ
ஆ இன்ஷா தொடர்ந்து.
மறுப.
இன்ஷா அல்லாஹ்.
ஆமா இன்ஷா அல்லாஹ் நிச்சயமா.
ஆமா, நல்ல நல்லா போயிட்டு இருக்கு அல்ஹம்துலில்லாஹ்.
அதுல இந்த தளத்துல பேசக்கூடிய சீரே உங்க அனைவரோட நிகழ்ச்சிகளும் தொடரும் தான்.
ஆ இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ்.
ஆமா, அதாவது
ஆ
ஆ
அண்ணனுடைய எழுத்தை தான் நிறைய படிச்சிருக்கோம், பேச்சை இப்பதான் புதுசா கேக்குறோம்.
ஆமா ஆமா ஆமா
ரொம்ப அற்புதமா போயிட்டு இருக்கு அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமா ஆமா. நேரத்துடைய சூழ்நிலை வேற, ஒரு மணி நேரம் ஆகுதுல, அதனால தான்.
அப்போ இந்த இந்த ரெண்டு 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 நிமிஷத்துல நான் முடிச்சேன்.
சரி சரி பேர் சொல்லுங்க.
அதான்.
அப்போ ரசூலுல்லாஹ் வந்து ஒரு ரகசிய பெட்டகம். அந்த ஹீயை நம்ம உணர்ந்துட்டா தலைக்கு மேல பிராணசக்தி போகும். எப்போ பிராணசக்தி தலைக்கு மேல போதோ அப்போ ஒவ்வொரு பொருளின் உள்ளமையும் உங்களுக்கு விளங்கும். அது ஆஹ் சொல்லுங்க.
ஐயா வணக்கம். அ- அ- ஐயா, இது பசிக்கு உள்ள உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் சொல்லுவாங்க. சரி, செவிக்கு உணவில்லாத போது பசி இல்லைன்னா அதான் ஐயா, நான் திருச்சியில இருந்து பாரதி ராஜா பேசுறேங்க ஐயா.
யார் நானா? நீ யார் பேசுறீங்க? ஆ சொல்லு சொல்லுங்க. நல்லதுயா, என்ன செய்யணும்?
ஆ, இது அதாவது விருப்பம் இல்லாதவங்க கட் பண்ணிக்கலாம். அதை தொடர்ந்தா அவசர நேர காலத்தோட தொடர்றது.
இல்ல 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 பொது பொது பொதுவா தான் நம்ம பார்க்கணும் பாரதி ராஜா. இப்ப நான் ரெண்டு நிமிஷத்துல
இல்ல
இன்ஷா அல்லாஹ் நீங்க எல்லாரும்
ஆமா
இல்ல இல்ல
விரும்பினா அடுத்த அடுத்த தவணையிலே அவ்வளோ பேசுறது எனக்கு ஆட்சேபனே இல்லை.
<laughs>
திரும்பவும் நேரம்
ஆஹ் அதான் அதான் அதான்
இல்ல
கூடப்பட்டவரா இருக்குது, அதுக்காகத்தான்.
இப்ப நான் முடிச்சிருவோம் ரெண்டு நிமிஷத்துல.
அதாவது ஒரு பேரின்பமா இருக்கு. இத ஒரு நேரங்காலமா முடிக்கிறது.
இருக்கு. அடுத்த வாய்ப்பை அடுத்த வாய்ப்பை மஹ்ரிப் காக்கா ஏற்படுத்தி தருவாங்க இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் ரெண்டு வாரம் கழிச்சு மீண்டும் நீங்க பேசலாம், எங்களுக்கு ஆட்சேபனே இல்லை.
இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ்.
ஆமா, அந்த நேரத்துல நான் பேசல.
அ- ஐயா ஐயா இன்னொருத்தவங்க இன்னொரு ஐயா சொன்ன மாரி, அதாவது நீங்க உங்க எழுத்துக்களை தான் இவ்வளவு நாளா படிச்சு இன்புற்றுட்டு இருந்தோம்.
ம் சரி.
இப்ப அதாவது அது எப்படின்னா, அன்னைக்கு சாப்பிட்டுட்டோம், இன்னைக்கு அதை சாப்பிட்ட இது வந்து எப்படி ஆற்றலா கண்ணும் காதுமா இப்ப பேச்சாவும் வெளிப்படுத்தும்.
ம் ரொம்ப நன்றி ஐயா.
அது போல உங்களை நீங்க பேச்சை கேட்கும் போது
டைம் குறைவா டைம் குறைவா இருக்குன்னா பாரதி ராஜா நம்ம அடுத்த முறை பேசலாம். இப்ப நான் இதை முடிக்க போறேன் இன்ஷா அல்லாஹ். சரியா?
நான் நேரம் ஒன்னே மணி
சரிங்க ஐயா, சரிங்க.
ரொம்ப நன்றி.
நேரம் ஆயிடுச்சு, அதுக்காக.
ஆஹ் ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அப்போ நல்ல நல்ல நல்லது.
மன்னிக்கவும் ஐயா, சிறிய அடியேன் நான், மன்னிக்கவும்.
He he என்கிற மகத்துவத்தை உணர்ந்து அதை நம் நினைவுடன் சேர்த்து நிலைபெற செய்ய வேண்டும் என்பதுதான் அப்பா நமக்கு இங்க கற்றுத்தர்ற பாடமாக இருக்கிறது இந்த நிகழ்ச்சியை. அதனாலதான் கடைசியில யாஹூ யாரப்பல் ஆலமீனே இதை எனக்கு நீ எனக்கு நசீபாக்கி தான் பீரப்பா அந்த பாடலை முடிக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட பீரப்பாவுடைய ஒரு துவாவோடு நான் இதனை நிறைவு செய்ய விரும்புகிறேன். என்ன பீரப்பா ஒரு சில விஷய விஷயங்களை அழகான துவாவா இறைவன் அவங்க ஞான புகழ்ச்சி எங்கும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த துவாவோடு நான் நிறைவு செய்கிறேன். இந்த வாய்ப்பை நலங்கிய நல்கிய நம்முடைய டிவைன் பிளாக் மஜ்லிஸ் அந்த நிர்வாகத்திற்கும் நம்ம ஃபாரூக் காக்காக்கும் இதற்கு தூண்டுகோலாக இருந்த என்னுடைய அன்புக்குரிய கெழுந்தகை நம்முடைய காயல் டிஎஸ்ஏ அபுத்தாஹிர் பஹ்மி மகளரி அவர்களையும் நான் மனதார பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் என்னுடைய பேரே மகரூப் காக்கிட்ட முன்மொழிந்தது அவர்கள் தான். இல்ல அவர் பத்து நாளைக்கு முன்னே சொன்னாங்க உங்கள்கிட்ட கூப்பிடுவாங்க மகரூப் காக்கான்னு. ஆனா அது இவ்வளவு சீக்கிரம் வரும்னு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா ஆனா அந்த வாய்ப்பை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான். உங்களோடு அந்த கருத்துக்களை எல்லாம் நான் அடைந்த அந்த அனுபவத்தை எல்லாம் உங்களோடு பகிர்வதற்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான். அதனால் அந்த வாய்ப்பை நான் நல்லா பயன்படுத்தினேன். என்ன இல்லைன்னா அது அஹ் அவ்வளோ சிறப்பா இருக்காது. எனவே நான் வந்து வாய்ப்பு இருந்தால் அடுத்த முறை காக்கா வாய்ப்பு அளித்தார்கள் என்றால் வேறொரு தலைப்பின் கீழ் நாம் இன்ஷா அல்லாஹ் பேசுவோம். இப்பொழுது நம்ம பீரப்பா சொல்லுறாங்க, என்ன வேணும்?
எங்களது அன்பு வேண்டுகோள், ஞாயிற்றுக்கிழமை நைட்ல ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பின்னாடி வச்சா ரொம்ப நல்லா இருக்கும்.
அது நீங்க மகூர் மகூர் காக்கிட்ட சொல்லுங்க.
நான் நானும் இந்த இதை நம்ம முது ஹிதாயத்தோட கேட்டு எழுதிட்டு இன்ஷா அல்லாஹ் நாளை நேற்று
ஆ
மகர் மகரிப் ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங்கா வைக்கிறத பாருங்க இன்ஷா அல்லாஹ்.
இல்ல, பே- பேச்சாளர் முடிச்ச பேசி முடிச்சேன்னா எல்லா கருத்துக்களையும் சொல்லலாம் இன்ஷா அல்லாஹ்.
பேசி முடி நிறைவு செய்யட்டும், பேசி நிறைவு செய்யட்டும்.
ஐயா, இது அடிக்கடி இந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கி தர வேண்டும் ஐயா.
ஆ சரி சரி சரி. ஆமா அல்ல இப்ப வந்து ஒரு துவாவோட பீரப்பா கேட்ட துவாவோட நான் இதை நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். அவர்கள் சொல்கிறார்கள், பொல்லா குபிர்களும் வரும் குற்றமும் பொருந்தா பிணி துன்பம் பல ஆபத்தும் நில்லா வறுமையும் மனச்சலிப்பும் நினைப்பும் மறப்பும் வந்து எய்திடாமல் எல்லா வினைகளும் முசீபத்துகளும் வந்து எங்களை அணுகாமல் பாதுகாப்பாய்.
ஆமீன் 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 யா ரப்.
அல்லாஹ் உன்னை புகழ்ந்து உன்னோடு இருப்பேன் அடியேர் துவாப்பேன் ஈரேற்றுவாயே.
ஆமீன்
ஆமீன் ஆமீன்.
ஆமீன்.
ஆத நபிக்கு அரசான தீனே.
ஆமீன் ஆமீன்.
இப்ப கேட்கறதுல அப்பா பெருசு பெருசா கேக்குறாங்க பாருங்க. நம்ம எப்படி கேட்கணும்னு அப்பா சொல்லி தர்றாங்க. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளம் மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீக்கும் போது இங்க கேட்க எப்படி சொல்லி தர்றாங்க பாருங்க. ஆத நபிக்கு அரச, ஆத நபி வந்த உடனே அவருக்கு அரசரா இருந்தது ரப்பு தானே. ஆதத்தை தவிர வேற யாருமே இல்லைங்க. அவ்வாலைஸ் எல்லாம் அப்புறம் ஒரு பக்கத்துல இருக்காங்க, இவங்க ஒரு பக்கத்துல இருக்காங்க. அதாவது அப்பா சொல்றாங்க, ஆத நபிக்கு நீ அரசனா நீ தானப்பா இருந்த. அப்ப ஆத நபிக்கு அரசான தீனே அடியேன் உன்னோ உன்னிடம் பயந்து இறங்குகிறேன். கீத மொழி தாவூது நபிக்கு
போமா விளையாடுறதா விடுவாங்க இல்லையா?
இரும்பை கீழாக்கும் விதம் நீ கொடுத்த பேரும்
என்ன பண்ண?
யார்?
சவுண்டு காக்கா பேசுறது சவுண்டு வருது.
சைலண்ட்ல போடுங்கம்மா, சைலண்ட்ல போடுங்க.
நிறைவுக்கு வர்ற சைலண்ட்ல போடுங்க. நாதர் சுலைமான் நபிக்களித்த நலவும் பெருவாழ்வும் ராஜதமும் ஏதும் அணுகாத யூசுப் நபிக்களித்த எல்லை நுற்ற கெதி வாழ்வும் வேத நபி மெஹராஜில் உன்னை விளங்க தெரிசித்து அங்க இருந்த பேரும் பாருங்க.
ஆமீன்.
மெஹராஜில ஆமா அந்த விளங் இருந்த பேரும் நாதர் முஹியத்தீன் திருவுள்ளமும். ஹவுதுநாயகத்தின் உள்ள எப்படிப்பட்டது அதை சொல்ல நான் விட்டுட்ட டைம் இல்ல. கப்பல் கவிழ்ந்துட்டா ஒரு கவலை இல்ல, கப்பல் மீண்டுட்டா கவலை இல்லை. அந்த திருவுள்ளம் வேணும்ல. எதையும் தாங்கும் இதயம், எதையும் சமத்தோடு பார்க்கிற இதயம், அதான் ஹவுதுநாயகன் திருவுள்ளம் அப்பா சொல்றாங்க. அப்போ நான் நாதர் முஹியத்தின் திருவுள்ளமும் அப்புறம் மொத்தமா எல்லா ஒளிமார்கள் பெருங்கீர்த்தியும் அல்லாஹ் அக்பர். நீதமுடன் எனக்கு அதுல சொல்ல அல்லாட்ட ஒரு கண்டிஷன், நீதமா எனக்கு தான், என்ன அவங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்க எனக்கு கூடன்னு கேக்குறாங்க பாருங்க. அந்த உரிமை நம்ம அல்லாட்ட எடுக்கணும். நீதமுடன் எமக்கு அளிப்பாய் உன்னை நினைப்போருக்கெல்லாம் அருள்நிகர் அற்றோனே, ஆதி உனக்கு இணை இல்லாத கோவே அடியார் துவாப்பேர் ஈடேற்றுவாயே என்று கேட்கிற அப்பா அவர்கள் இன்னொரு இடத்திலே சொல்கிறார்கள். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து நிலை நில்லா பிழையும் நினையா பிழையும் தேர்ந்த அஞ்சில் ஒன்றை சொல்லா பிழையும் புதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழைகளையும் நீதான் பொறுப்பாய் என் இறைவனே என்கிறார்கள். அந்த பிழை பொறுத்தலோடு இந்த நிகழ்ச்சியை நன்றி உணர்வோடு நான் நிறைவு செய்கிறேன்.
ஆமீன்.
வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் அல் கைர். மிக சிறப்பான முறையில் வந்து நமக்கு ஒரு அருமையான ஒரு ஆன்மீக சொற்பொழிவை நிகழ்த்தியிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பொதுவாக பார்ட் டைம் எவ்ரி பார்ட் டைம் ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு இவ்வளோ நேரம் வந்திருக்கிறாங்க. இப்படி அருமையாக நேரம் அதிகமாக இருந்தால் எவ்வளோ வேணாலும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் எதுவுமே நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட கால அளவு என்று நம்ம ஜூமில் அதுக்கான தொகையை செலுத்தி எல்லாமே பண்ணுறதுனால அந்த கால அளவை நம்ம மீற முடியாத சூழ்நிலை இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரமும் நீங்கள் எல்லாருமே சொல்லிட்டா நம்ம சிறப்புக்குரிய சலாவுதீன் காக்கா அவர்களே மீண்டும் பேசுவார் என்று இரண்டாம் பாகம் தொடரும் என்று போட்டு விட்டுட்டு நம்ம அவளே இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம் பேச வைக்கலாம்.
ஆமீன் ஆமீன் ஆமீன்.
என்ன சரிதானே? அந்த அந்த தங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்லுங்க. அடு அடுத்த வாரத்தை அவளே பேச சொல்லிடலாமா?
டேட்டு சௌகரியம்லாம் அவங்களுக்கு இருக்குதான்னு கேட்டுக்கோங்க. மற்றவங்கள்ட்டையும் ஆலோசனை செஞ்சுக்கோங்க.
என்ன என்ன என்னம்மா?
அவங்கள்ட்டையும் கேட்டுக்கோங்க, மற்றவங்கள்ட்டையும் ஆலோசனை செய்துட்டு ஒரு முடிவு சொல்லுங்க. இப்போ உடனடியாக அறிவிக்கணுன்ற அவசியம் இல்லை.
இல்ல, அவங்களுக்கு டயம் இருந்தா நம்ம முடிவு பண்ணிடலாம்.
நான்
இப்பயே முடிவு பண்ணிடலாம்.
ஆ அப்படி
இல்லை அதுதான் சொல்றேன். இன்ஷா அல்லாஹ் சலாவுதீன் காக்கா நீங்களும் அடுத்த வாரத்துக்கு வந்து பேசுங்க.
நான் இந்த வர்ற வாரம் புதன்கிழமை மெட்ராஸுக்கு வர்றேன், அடுத்த வாரம்
ஆ
இல்லை நான் அது இல்லை வர்ற புது இது இல்லை.
வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ்.
இப்போ இன்னைக்கு சண்டே சாட்டர்டேன்னு சொன்னா அடுத்த சாட்டர்டேக்கு அடுத்த சாட்டர்டே.
ஆ ம் ஆ ரைட், சரி.
டேட் டேட்டு சொல்லுங்க.
அப்ப
டேட்டு.
ஓகேயா?
சென்னைக்கு இடையில சின்ன பயணம் இருக்கு, அதனால அது தவிர்த்ததுக்கு அதுக்கு அதுக்கப்புறம் வச்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
இல்ல.
சரி, நான் எனக்கு கலந்து ஆலோசனை பண்ணி நோட்டீஸை பார்க்கணும் இன்ஷா
இல்ல.
ஆ நீங்க ம் நீங்க
அல்லாஹ்.
இல்ல.
நம்ம
தகவல் சொல்லுங்க.
முப்பதாம் தேதி முப்பதாம் தேதி பண்ணலாமா?
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்,
முப்பது முப்பது
முப்பதாம் தேதி.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
பண்ணலாமா? இன்ஷா அல்லாஹ் நம்ம சொல்லிடலாம். இப்போ
ஆ
ஐயா ஒரே ஐயா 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 ஒரே ஐயா ஒரே ஒரு நிமிஷம்.
வந்து பொதுவான அந்த கடைசி பத்து நிமிஷம் ஒதுக்குறது மற்றவங்களுடைய ஏதாவது கருத்துக்களை அவங்களுடைய அபிப்பிராயங்கள் சொல்லுவாங்கிறதுக்காக. ஏன்னா இந்த இடத்துல நிறைவுல வந்து நேயர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அவங்களோட கருத்துக்களை சொல்றதுக்கு.
ம் சரி சரி காக்கா, அந்த பொதுவான அவர்களுடைய சௌரியத்தை நம்ம அனுசரித்து நடக்கதான் நம்ம இருக்கோம்.
சரி, இப்ப இப்ப நேயர்கள் யார் இதை போய் பேசுறதுக்கு ஏதாவது ஒரு சொல்லுன்னா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மேய்க்காம உங்க கருத்துக்களை சொல்லுங்க.
என்ன? ஆ
ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, நான் திருச்சியில இருந்து பாரதி ராஜா பேசுறேன்.
சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஐயா, நான் சில இடையூறு காரணமாக இந்த கலிமாவின் பற்றி சொல்லும் போது அதாவது இஸ்லாத்தின் ஐந்து கடமைகளை சொன்னாங்க. அப்ப வந்து இந்த லாயிலாக இல்லல்லாங்க முகமது ரசூலுல்லாங்கிறத என்னால கேட்க முடியாம போயிடுச்சு. அதுக்குள்ள விளக்கத்தை அது சில இடையூறின் காரணமாக நெட் நெட்டு அதை திரும்ப கேட்டா கொஞ்சம் எங்களுக்கு சௌரியமா இருக்குங்க ஐயா. அதுக்கு ஏதாவது ஒரு இந்த இதை ரெக்கார்ட் செஞ்ச இதை ஒரு பதிவை திரும்ப கிடைக்கலாம் கிடைக்கவோ இல்ல அதை மட்டும் திரும்ப கூற அனுமதிக்கவோ ஏதோ ஒண்ணு செஞ்சு கொடுங்க ஐயா.
இல்ல, பதிவு கிடைக்கும். நீங்க உங்க தொடர்பு எண் விவரத்தை இதுல சாட்டிங் பாக்ஸ்ல போடுங்க. பதிவு நம்ம ரெக்கார்டிங் வீடியோ அனுப்பி விடுவோம்.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
உங்க பதிவு தொடர்பு எண் தாங்க, சாட்டிங் பாக்ஸ்ல போடுங்க.
சரிங்க ஐயா, ஓகேங்க ஐயா, ஓகேங்க ஐயா.
ஓகே.
உங்களுக்கு ராஜா சாருக்காக ஒரு தகவல் மட்டும் சொல்றேன். நைனோதி உபனிஷத்துல வரக்கூடிய ஸ்லோகம் ஓம் ஜம் ஜம் மகா தீர்த்தா மக்கா புனித ஸ்தல பந்தா சிஸ்து சிரேஷ்ட மகாமே குரு பந்தா ஏக மகசூர் மைதானமே மகா தீர்ப்பு பந்தா தாரக மந்திரா ஹா who he.
சொல்லுங்க ஐயா. சொல்லுங்க ஐயா.
இந்த தாரக மந்திரா ஹா who he தான் தக்களை பேருவாப்பா நமக்கு விளக்கியிருக்கிறார்கள். லா இலாஹா இல்ல லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி. ஆயினால உபனிஷத்துகளும் லா இலாஹா இல்லல்லாஹையே போதிக்கிறது என்பது இது நமக்கு தெரிய வரக்கூடிய ஒரு தகவல். உங்களுக்காக தர்றது மகிழ்ச்சி அடைகிறேன்.
நன்றிங்க
வேற யாரும் தகவல் சொல்லுங்களேன், என்ன கேட்க சொல்லுமா? வேற யாரும் கருத்து சொல்லணுமா?
ரொம்ப நன்றி.
ஆ, பேசுங்க பேசுங்க சார்.
நான் நான் இலங்கையிலிருந்து இலங்கையிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
பேசுங்க சார்.
ஹஜ்மா.
சொல்லுங்க சொல்லுங்க.
என் பேர் ஜலாலுதீன் மௌலவி.
சரி, அல்ஹம்துலில்லாஹ்,
ரொம்ப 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 கச்சிதமாக இருந்துச்சு, ரொம்ப விசேஷமா இருந்துச்சு நம்ம கேட்கறதுக்கு.
மாஷா அல்லாஹ்,
சுக்ரன் ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து வாங்க, இன்னும் நிறைய வரணும்.
ஐயா.
அதிகமான நேயர்கள் இருக்கும்போது தான் நடத்துறவங்களுக்கு அதை கொண்டு ஒரு உற்சாகமாக சிறப்பாக இருக்கும்.
ஐயா மன்னிக்கவும், திரும்பி நான் பாரதி ராஜா திருச்சியில இருந்து.
ஆ ரொம்ப சிறப்பா இருக்கு சிறப்பா.
ஐயா, இந்த இது வந்து திரு ஐயா அவர்கள் பேசும்போது மட்டும்தான் எங்களுக்கு இந்த ஜூம் ஐடியும் ஜூம் மீட்டிங் இதை பத்தியும் தெரிஞ்சிச்சு. ஆக்சுவலா இது வா இது நீங்க வார வாரம் நடத்துறீங்கன்னா அந்த வார வாரம் பங்கு கூடிய பங்கு நாங்க பங்கேற்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சாலும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க ஐயா.
நிச்சயமா ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை நடக்குது.
இது போல ஒரு ஆன்மீக சத்
நீங்க உங்க தொடர்பு என்ன சேட்டிங் பாக்ஸ்ல போடுங்க, உங்களுக்கு நம்ம தகவல் அனுப்பிவிடுவோம் இன்ஷா அல்லாஹ்.
இவர் பேசுறார்.
ரெண்டு வாரம் ரெண்டு ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாள் நடத்திக்கிட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ்.
சரிங்க. இந்த ஆன்மீக சத்
அல்லாஹ்வோட ஃபதல் கிருபையை கொண்டு.
அதாங்க ஐயா, இப்ப ஐயா பேசும்போது மட்டும் தான் எங்களுக்கு இது ஒரு இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சி கிடைச்சிச்சு. அது தொடர்ந்து கிடைச்சதுன்னா ரொம்ப ச சந்தோஷமா இருக்கும். அதாவது ஆன்மீக சச்சந்தங்கிறது ஆன்மீகத்துக்கு பெரிய ஒரு ஆஹ் பயணத்துக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியா அமையணுங்கிறது என்னோட கருத்துங்க ஐயா.
நிச்சயம் நிச்சயமா இதுல வந்து வரக்கூடிய மிக அருமையாக ஆன்மீக கருத்துக்களை சொல்லக்கூடியவர்கள், ஆன்மீக விஷயங்களை முன்வைக்கக்கூடியவர்கள் இந்த இதுலேயே முன்ன அமைப்பில் இருக்கிறாங்க.
நன்றிங்க.
உங்களுக்கு மிக அருமையான நல்ல தகவல்கள் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்துக்கு கிடைக்கும். நீங்க தவறாம நீங்க வந்து ஜாயின் ஆகுங்க.
நன்றிங்க ஐயா. நன்றி.
வேற யாரும் சொல்லணுமா?
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். நான் ரியாஸ், இங்கே லண்டன்ல இருந்து பேசுறேன். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நல்லா இருந்தது. சாதிங்க காக்கா, நல்லா இருந்தது, சிறப்பாக இருந்தது பேச்சு. ரொம்ப சந்தோஷம் அல்ஹம்துலில்லாஹ்.
சத்தம் சத்தமா பேசுங்க.
ஆ இல்ல, நான் என் பேரு ரியாஸ், நான் லண்டன்ல இருந்து ஜாயின் பண்ணியிருக்கேன்.
சரி
அல்ஹம்துலில்லாஹ் பேச்சு நல்லா இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷம்.
சரி.
ஆ அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ சொல்லுங்க.
ஆஹ் சலாவுதீன் காக்காவோட உரை வந்து ரொம்ப அற்புதமா இருந்தது. ஞான உரைகள் அவர் அனுபவத்துல வந்து ஞானம்லாம் அந்த வார்த்தையெல்லாம் வந்து அப்படியே கொட்டுது அருவி மாதிரி. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா அவர்களுக்கு மேலும் மேலும் ஞானத்தை வழங்கி இந்த உலக இந்த உலகத்துக்கு பயனுறும் வகையில் அவர்கள் செயல்படுவதற்கு அருள்பாலிப்பானாக. என்னோட கேள்வி என்னன்னா, சலாவுதீன் காக்கா அந்த தக்களை பீரப்பா பாடல் ஞானரத்னி குறவஞ்சில சொன்னாங்க, ஆண் கேள்வி கேட்கிற மாதிரியும் பெண் பதில் சொல்ற மாதிரி அந்த குரல் இருக்குது. அதுல வந்து விளக்கி சொல்லுவாங்கன்னு பார்த்தேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த முறை சொல்லும் போது அது விளக்கி சொல்லணும். ஏன் ஆண் கேட்கிற மாதிரியும் பெண் பதில் சொல்ற மாதிரியும் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத தயவு செய்து விளக்கி சொன்னா நல்லா இருக்கும். ஜசாக்கல்லா.
எங்க பெண்ணு கேள்வி கேட்டு எந்த ஆம்பளையாலங்க கதைத்த பதில் சொல்ல முடியும்?
<laughs>
அதனால அப்பவே தக்கலை பிறப்பா அது மாதிரி இதுக்கு பேர் எசப்பாட்டுன்னு சொல்லுவாங்க. எசப்பாட்டுன்னு சொல்றதா பின்காய காலத்துல
இல்ல காக்கா காக்கா சலாவுதீன் காக்காவுக்கு தெரியும், அதனால நான் கேட்கிறேன் அடுத்த வாரம் அவர் விளக்கி சொல்லணும்.
இன்ஷால்லா அடுத்த வாரம் விவரமா சொல்லுவா. ஏன்னா இப்ப தாய் விளக்கம் சொல்ல ஆரம்பிச்சுன்னா மறுபடியும் நேரம் ஓடிக்கிட்டே இருக்குங்கிறதுக்காக பாக்குறேன்.
இல்ல இல்ல
இன்ஷால்லா அவங்க
<laughs>
அதான் அடுத்த வாரம் சொல்லிட்டேன்.
அடுத்த வாரம் அடுத்த வாரம் பேசுறா, சரியா? அதனால தக்கலை பிறப்பா அந்த பாடின அந்த பாட்டு பிறகு பின்னாடி எசப்பாட்டை வந்து வைரமுத்து யூஸ் பண்ணாரு, கண்ணதாசன் யூஸ் பண்ணியிருக்காரு. கண்ணதாசன் வானம்பாடி படத்தை வருவோம் பத்தியில ஆண் கவி வெல்ல வந்த பெண் கவியே வருகன்னு வரும், அதுல கேள்வி பதிலா வரும். அப்புறம் நம்ம வைரமுத்து வந்து இதில் யூஸ் பண்ணியிருப்பார், முதல் மரியாதை யூஸ் பண்ணியிருப்பார் பூங்காற்று திரும்பாங்கிறதுல.
கேட்காத
அப்புறம் எசப்பாட்டு இல்லாம இப்படி கேள்வி கேட்டு பதில் சொல்ல மாதிரி வரும். எனக்கு தக்கலை பீரப்பா பாட்டுல ரொம்ப பிடிச்ச பாட்டு என்னன்னா, எப்படி நாம் இப்படி உருவாம உருவா உருவாகணும்படி சிங்கா அப்பனவன் ஆசைக்கு ஒப்பிய தாயின் காலத்தினால் அடி சிங்கி என்று அந்த பதில் சொல்ற மாதிரி சிங்கி சிங்கம் வரும். அது ரொம்ப அழகா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் அடுத்த வாரம் பேசும்போது சலாவுதீன் காக்கா அவர்கள் இன்னும் அதிகமான நம்ம தக்காளி பீரப்பாவுடைய பாடல்களை நமக்கு தேனாக போட்டுவார்கள் என்று நான் இன்ஷா அல்லாஹ் நீ எண்ணம் வைக்கிறேன். ஏன்னா முதுவை டைம் இருக்கா? வேற யாரும் சொல்லணுமா?
அடுத்து இளையாங்குடி அபு தாஹிர் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஒவ்வொருத்தர் கருத்து சொல்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆன்மீக பேச்சு மிகவும் அருமையாக இருந்தது. பீரப்பா நேயர் முகமது சலாஹுதீன் அவர்களுடைய ஒரு அருமையான ஒரு ஆன்மீக பயான். இதில் வந்து பல விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் அவங்க வந்து விளக்கி சொல்லியிருந்தாங்க. குர்ஆனுடைய ஞானம், ரசூலுல்லாஹ்வுடைய அந்த ஞான விஷயங்கள், தனித்திரு, வெளித்திரு, பசித்திரு, இந்த நோன்பினுடைய பரிசுத்தத்தை பற்றி, அதே மாதிரி ஜக்காத்து, நான் ஐந்து கடமைகள் உள்ள உள்ள அர்த்தங்களை பற்றி மிக அருமையாக விளக்கியிருந்தார்கள். பொருளால் இறைவனை நாம் எவ்வாறு அடைய வேண்டும் என்பதற்குள்ள உதாரணங்கள், ஹஜ்ஜினுடைய இலக்கு வந்து இறைவனை நோக்கி இருக்க வேண்டும் என்பது, அதே போல இறைவனை சார்ந்து எப்பவுமே இருக்க வேண்டும் என்ற பல விஷயங்கள் வந்து மிகவும் அற்புதமாக இருந்தது. பல இதுபோல அடுத்து ஞாய அடுத்த அமர்விலும் அவர்களுடைய இந்த ஞான விஷயங்களை நாம் கேட்பதற்கு அல்லாஹ் கிருபை செய்ய வேண்டும். அவர்களுக்கும் மென்மேலும் அல்லாஹ் தஆலா அவர்களுடைய துஆ செய்கிறேன்.
ஆமீன்.
அடுத்த மௌலவி அகில் முகமது,
அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இஸ்மாயில் ஹசனி ஹசரத் வந்திருக்கிறாங்க. ஒரு திருமுகத்தை காட்டினா நல்லா இருக்கும், போட்டோ மட்டும் தான் வருது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
நிகழ்ச்சி நிகழ்ச்சி உண்மையிலேயே மிகவும் சந்தோஷமா இருந்துச்சு. காலேஜ் முடிஞ்சிட்டு வரது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆரம்பத்துல நிகழ்ச்சி கேட்டுக்கொள்ளலாமா ஆகிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் முதுவை ஹிதாயத் யூடியூப் சேனல்ல அதை நான் பார்த்துக்கலாம் நினைச்சேன். இன்ஷா அல்லாஹ் ஆஹ் சந்தோஷம். மஹரூப் காக்கா அவங்களுடைய இந்த முயற்சி ஆஹ் மிகவும் வெற்றிகரமாக அல்லாஹ்வுடைய கிருபையை எடுத்துக்கொண்டு மிகவும் சந்தோஷமான நிகழ்ச்சியாக மாறுது என்பதுல நான் உண்மையிலேயே கடுமையாக சந்தோஷப்படுறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் ஆளுடைய பரக்கத்தும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
இஸ்மாயில் ஹசன் ஹஜரத் சொல்லுங்க.
ஹசரத் ஓ அந்த துபாயில இருந்த போட்டோ மட்டும் போட்டிருக்கிறா.
இஸ்மாயில் ஹசன் ஹஜரத் சொல்லுங்க. வேற யாரும் பேசணுமா சொல்லுங்க. சலீம் சலீம் அவங்க ஹஜரத் பேசுங்க.
இதான் கருத்து வந்து சொல்லுங்க. ஒரு நிமிஷம் இந்தா மாஷா அல்லா, மரஹபா மரஹபா மரஹபா. இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்துல இஸ்மாயில் ஹசனி ஹசரத் இந்த தளத்தை பேசுவார் என்று நான் உறுதியளிக்கிறேன்.
காக்கா, நான் உங்க புள்ள காக்கா, உங்க கூட தான் இருக்கோம்.
ஆ இன்ஷா அல்லாஹ் ஒரு வாரம் எங்களுடைய தளத்துல நீங்க பேசணும்.
நமக்கு எழுதினவர்
ஒரிஜினல் டி பிளாக்ல பேசியிருக்காங்க, இன்ஷா டிவைன் பிளாக்லும் பேசுவார்கள் எதிர்காலத்துல.
சந்தோஷம். அப்ப நிறைவு செஞ்சிடலாமா?
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
அதுல துவா ஓதுங்க. அந்த அஸ் இஸ்மாயில் ஹசனி ஹசரத்தை துவா ஓதும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
கார் கார் ஓட்டிட்டு இருக்காங்க நினைக்கிறேன்.
கார் ஓட்டிட்டு இருக்காங்க. சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
இஸ்மாயில் ஹசரத்தோட அந்த தப்சீர் பயான் மறக்க முடியாது. புரியும், அப்படியே மனசுக்குள்ள நல்லா ஆடிக்கிட்டே இருக்குது. மாஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
மறுபடியும் எப்ப கேட்க போறது தெரியும்.
எல்லாரும் துவா செய்யுங்க எனக்கு இன்ஷா அல்லாஹ்.
எல்லாம் சிறப்பா இருக்கும்.
அப்தார் ஹசரத் துவா துவா ஓதுங்களேன்.
ஆ ஹைர். இது அண்ணனுடைய அந்த நாலு கிதாபை பத்தியும் ஒரு அறிமுகம் பண்ணிட்டீங்களா மறுபக்கம்?
ஆமாமா, நம்ம மேலோட்டமா சொன்னேன், ரொம்ப விவரமா சொல்ல முடியல.
ஆ,
அவளுக்கு கொஞ்சம் ஆடியோ டிஸ்டர்பன்ஸ் கொஞ்சம் ஆரம்பத்துல இருந்தது.
சரி அதாவது
அதான் ரொம்ப நிதானமா சொல்ல முடியல.
அதாவது தமிழ் உலகத்தில் பல இறைநேசர்கள் இலக்கிய வானில பல கருத்துக்களை சொல்லி எழுதிருக்காங்க. அதுல தக்கலை பீரப்பாவினுடைய பாடல்கள் தான் வந்துச்சே தவிர அதற்கு விளக்க உரைன்னு யாரும் இது வரைக்கும் எழுதலை, இது காலம் வரையிலும் வரல அப்படி. ஆஹ் அதுக்கு பிறகு, அதாவது அண்ணன் எழுதுனதுக்கு பிறகு இன்னும் சிலர் எழுதுனாங்க. தக்கலை அலிமா அவங்களுடைய புக்கெல்லாம் பிறகு வந்துச்சு. ஆஹ் ஒரு அற்புதமான முதல் எடுப்பு, முதல் முதல் முயற்சி முன்னெடுப்பு அவங்களுடைய இது. அல்ஹம்துலில்லாஹ் இது வரைக்கும் நாலு கிதாபுகள் வந்திருக்கு, இன்னும் அடுத்தடுத்து வரும். ஆஹ் எல்லோரும் அதை வாங்கியும் படித்து பயன்பெறுமாறும் வேண்டிக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு யுகாஃபி மஸீதா வ ஃபன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم.
آمين.
اللهم سلم ديننا وسلم دنيانا، سلم اللهم من آفات الدنيا وبلائها ومصيباتها وفتنها يا أرحم الراحمين.
آمين.
اللهم اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما وتفرقنا من بعده تفرقا معصوما.
آمين.
ولا تجعل اللهم فينا ولا منا ولا معنا شقيا ولا محروما ولا مطرودا.
آمين.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
آمين.
وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد النبي الأمي وعلى آله وأصحابه أجمعين.
آمين.
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه
صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
صلى الله على محمد يا رب صل عليه اللهم صل وسلم وبارك عليه.
صلى الله عليه وسلم.
عليه وسلم. صلى الله على محمد يا ربي
السلام عليكم. محمد صل عليه
عليه
السلام عليكم ورحمة الله.
வஅலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சரியாக்கா. நிறைவு செஞ்சிடலாம்ல?
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் போதும்.
அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்கல்லாஹ் கைர் எல்லாருக்கும்.
ஓகே.
எல்லாரும் ஆ ஓகே. அஸ்ஸலாமு
இதை இதை போக மாட்டோம்.